வணக்கம் மகளே. மேட்டூர் பகுதியில் வசிப்பவர் தான் உதயகுமார். இவர் ஒரு லாரி டிரைவர். கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேலாக இவர் ஓட்டுநராக வேலை செஞ்சுட்டு வராரு. இவர் தமிழ்நாட்டில் இருந்து வெளி மாநிலங்களுக்கு வாகனங்களை வந்து ஓட்டிச் செல்றாரு. இந்த நிலையில தான் உதயகுமார் வந்து மேட்டூரில் இருந்து பொருட்களை எல்லாம் ஏற்றிக்கிட்டு விஜயவாடா நோக்கி கடந்த இரண்டாம் தேதி இரவு புறப்பட்டிருக்காரு. அப்போது திருப்பத்தூர் மாவட்டம் நாட்டாரம்பள்ளியை அருகே போகும்போது அவருக்கு தூக்கமாக வந்திருக்கு. இதனால் லாரியை வந்து சரியாகவே ஓட்ட முடியல. சரி, கொஞ்ச நேரம் படுத்து தூங்கிட்டு அதுக்கப்புறமா லாரியை ஓட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு வந்து ஒரு ரெண்டரை மணிக்கு என்ன பண்ணியிருக்காருன்னா, அருகில் இருந்த ஒரு பெட்ரோல் பங்க் நிலையம் அருகே அந்த லாரியை நிறுத்திட்டு அவர் கொஞ்சம் நேரமாக தூங்கியிருக்காரு. அதுக்கப்புறமா காலையில் எந்திரிச்சு அவர் லாரியை திரும்ப இயற்க வந்து முயற்சி செஞ்சுருக்காரு. ஆனால் லாரி ஸ்டார்ட் ஆகவே இல்லை. என்னடா இது, நைட்டு வந்து நம்ம சரக்கெல்லாம் ஏற்றிட்டு வரும்போதெல்லாம் நல்லா தானே ஓடிச்சு, நைட்டு இந்த வண்டியை நிறுத்தும் போது கூட நல்லா தானே இருந்துச்சு, இப்போ ஏன்டா ஸ்டார்ட் ஆகலை அப்படின்னு சொல்லி அவர் குழப்பம் அடைஞ்சிருக்காரு. சரி, என்ன பிரச்சனைன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி லாரியில இருந்து கீழே இறங்கிய உதயகுமாருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருந்துச்சு. அப்போ தான் அவர் ஒரு விஷயத்தை வந்து கவனிக்கிறாரு. அவருடைய லாரி இருந்த டீசல் டேங்க் பூட்டு வந்து உடைக்கப்பட்டிருந்துச்சு. மேலும் டீசல் டேங்குடைய மூடியும் திறந்திருந்துச்சு. இதை பார்த்து அவர் அதிர்ச்சி அடைந்தார். பதற்றத்துடனே அருகில் சென்று பார்த்தபோது டீசல் டேங்க் முழுவதுமே காலியாக இருந்துச்சு. அதில் டீசல் ஒன்றுமே இல்லை. அப்போ தான் அவர் லாரியில் இருந்த டீசல் முழுவதுமே திருடப்பட்டு இருப்பதே தெரிஞ்சிருக்காரு. இதனால் உதயகுமார் செய்வதறியாமல் திகைச்சு போயிட்டார். விஜயவாடா வரைக்கும் போகிறதுக்காக சுமார் முந்நூற்றி ஐம்பது லிட்டர், அதாவது சுமார் முப்பத்தஞ்சாயிரத்துக்கு அவர் லாரியில் டீசல் வந்து நிரப்பிக்கிட்டு தான் அங்கேருந்து கிளம்பி வந்திருக்காரு. தூக்கம் கிறக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லி லாரியை ஓரமாக நிறுத்தியிருக்காரு. ஆனால் காலையில் எழுந்திரிச்சு பார்த்ததுமே அங்கு டீசல் சுத்தமாகவே இல்லை, காணாமல் போயிருக்கு. இதனால் அதிர்ச்சி அடைந்த உதயகுமார் நேரடியாக என்ன பண்ணியிருக்காருன்னா, காவல் நிலையம் சென்று புகாரும் அளிச்சிருக்காரு. அதைத் தொடர்ந்து உதயகுமார் வந்து மனமுடைந்து கண்ணீர் மல்க ஒரு பேட்டியும் கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியில் உதயகுமார் என்ன சொல்லியிருக்காருன்னா, என் பேர் உதயகுமாருங்க, நான் மேட்டூர்ல இருந்து சரக்கை ஏற்றிட்டு விஜயவாடா நோக்கி போயிட்டு இருந்தேன். அப்போ நைட்டு இப்போ போகிற வழியில் நான் நாட்டாரம்பள்ளிக்கு கிட்ட வரும்போது எனக்கு தூக்கம் வர்ற மாதிரி இருந்துச்சு. அப்போ நைட்டு வந்து ஒரு ரெண்டரை மணி. சரி, ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் படுத்து தூங்கிட்டு அதுக்கப்புறமா காலையில் எழுந்துச்சி வண்டி ஓட்டலாம் அப்படின்னு சொல்லி நான் படுத்தேன். நான் தூங்கும்போது மணி ரெண்டரை, காலையில் எந்திரிக்கும் போது மணி ஆறு. சுமார் கிட்டத்தட்ட வந்து ஒரு மூன்றரை மணி நேரம் கிட்ட தான் நான் தூங்கியிருக்கேன். அப்போ எந்திரிச்சு பார்க்கும்போது வண்டியை வந்து ஸ்டார்ட் ஆகலை. என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி பார்த்தேன். என்னுடைய டீசல் டேங்கு கான் டீசல் டேங்கில் இருந்த பெட்ரோல் டீசல் எதுவுமே காணோம். மூடிலாம் திறந்துருந்துச்சு, பூட்டுலாம் உடைக்கப்பட்டிருந்துச்சு. அப்போ தான் என்னுடைய டீசல் டேங்கில் இருந்த பெட்ரோலை யாரோ திருடிருக்காங்க அப்படின்னு எனக்கு தெரிஞ்சுது. உடனே நான் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் வந்து கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்கேன். அவங்களும் தக்க நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. முந்நூற்றம்பது லிட்டருங்க ஃபில் பண்ணியிருந்தேன். அதோட மதிப்பு முப்பத்தையாயிரங்க. ஆனால் என்னுடைய மாத வருமானமே வந்து பத்தாயிரம் தான். இந்த முப்பத்தையாயிரத்தை நான் சம்பாதிக்கிறதுக்கு நான் இன்னும் மூணு மாதம் கஷ்டப்படணும். ஏற்கனவே நான் ரொம்ப வறுமையில் தான் இருக்கேன். அப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கிறனால தான் நான் இந்த மாதிரி மா வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கேன். இப்போ எனக்கு இது தேவையில்லாத ஒரு பெரிய பிரச்சனையாகவே அமைஞ்சிருக்கு.
இன்னும் நான் மூணு மாதத்துக்கு நான் ஓட்டினா தான் நான் இந்த பணத்தையே கொடுக்க முடியும். அந்த மூணு மாதம் நான் ஓட்டினாலும் கூட என்னுடைய சாப்பாடு செலவுக்கு கூட எனக்கு கையில் காசு இருக்காதுங்க. நான் எப்படி தான் இந்த முப்பத்தையாயிரம் ரூபாயை திரும்ப மீட்ட போகிறேன்னு எனக்கு தெரியலை. காவல்துறை தான் உரிய நடவடிக்கை எடுத்து இந்த முந்நூற்றம்பது லிட்டரை திருடவங்களை கண்டுபிடிக்கணும். என்னுடைய முப்பத்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள இந்த பெட்ரோலுக்கான காசையாவது மீட்டு தரணும் அப்படின்னு சொல்லி கண்ணீர் மல்க வந்து ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு. இந்தியாவில் மற்ற மாநிலங்களை ஒப்பிடும்போது தமிழ்நாட்டில் சாலைகள்லையும் சாலை ஓரங்களையும் இந்த மாதிரி பொருட்களை திருடுறது, டீசலை திருடுறதுலாம் வந்து குறைவாக தான் நடந்துச்சு. காரணம், போலீஸாரெல்லாம் நைட்டு நேரத்தில் அதிகமாக வந்து ரவுண்ட்ஸ் வருவாங்க. ஸோ ஆனால் இப்படிப்பட்ட இந்த நிலையில் இந்த செயல்களை வந்து தடுக்க காவல்துறை கடுமையான நடவடிக்கை மேற்கொண்டு வந்தாலும் கூட நாட்டாரம்பள்ளி அருகே இந்த முந்நூற்றி ஐம்பது லிட்டர் டீசல் வந்து லாரியிலிருந்து திருடப்பட்ட சம்பவமானது பெரும் அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இந்த சம்பவம் தொடர்பாக தற்போது காவல்துறையினர் அந்த பகுதிகளில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமரா பதிவுகளை கைப்பற்றி அதன் அடிப்படையில் தற்போது விசாரணை நடத்திட்டு வராங்க. இந்த சம்பவத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.